மாவட்டம் வடமாட்டினுடைய ஜாம்பவான் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவரியில் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் முன்னாள் கபடி வீரர் விஜய் முருகன் நினைவாக பெரிய கருப்பன் என்ற தஜீவன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழும் மனித தெய்வம் மேலூரின் செல்லப்பிள்ளை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் சாமி அவர்கள் சார்பாக அரிட்டாபட்டி ஆசை தம்பி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மண்ணி மைந்தர் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா அவரது காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி ஒன்றிய ஆலவயல் நாடு ஸ்ரீ வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மன்னி மைந்தர் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா அவரது காலை. மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பூங்காத நகரம் நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மண்ணின் மைந்தர் வடமாட்டினுடைய ஜாம்பவான் கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு வேட்டகருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
களவிலி நோக்கமா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லு உன் நாட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி, நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
என் திமிலுக்கு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் மூக்க குறை கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒருவன் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
அரிட்டாபட்டி சீமதா எங்க ஊரு?
அந்த இளவனாகி அம்மன் அருளாடுவார் திருத்தேரி.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையே.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டது என்பதை பெருமை தெரிவித்துக் கொள்கின்றார். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றுள்ள எல்ஜே மோல்டு கடையினுடைய உரிமையாளர் ஸ்ரீதர் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி இளவனாய மன்னனுடைய கபடி வீரர் விஜய் முருகன் நினைவாக பெரிய கருப்பன் என்ற சஜீவன் வழங்கும் ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம். அந்த அழகிய நகரத்திற்கு பெருமை சேர்த்திட கடம்பூர் கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாவட்டம் வடமாட்டினுடைய சாம்பவான் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அவரது கும்பங்காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐ கே எம் ஆண்டிசாமி ஒரு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழவளவு நல்லியையினார் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு தமராக்கி புலிக்கரை ஐயனார் துணையோடு ரித்திக் அவரது கருப்பன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தேனி மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு ஏலகாத்தமிழ் வீரர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை கே ஆர் we construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டம் பௌரன் பிரதர்ஸ் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து காளைகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் ஒட்டக்கரை உமாதோட்டம் ராமின் அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடம்பூர் ராஜா நினைவாக ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாவட்டம் வடநாட்டினுடைய சாம்பவான் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அழைப்பு விழாவினை சிறப்பிக்க வருகின்றன வாடிவாசல் புகழ் விஜய் அவர்கள் விழாவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தோட்டாம்பட்டி அம்பலகாரர்கள் சார்பாக ஐநூத்தி மணிகண்டன் அம்பலகாரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணா, இந்த சாலையில் இருக்கிற இருசக்கர வாகனம் நான்கு சக்கர வாகனத்தை எடுக்கிறீங்களா அண்ணா? இல்ல விழாக்குழு சார் நீங்க போய் என்னன்னு பாருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி ஸ்ரீதர் ரோஹித் ஸ்ரீதர் ரோஹித் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தேத்தாம்பட்டி மணிகண்டன் நம்பரார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வாழும் மனித தெய்வம் வேலூரின் செல்ல பிள்ளை ஆசாமி எம்எல்ஏ அவர்களின் சார்பாக இவ்விழாவில் கலந்து கொள்ளும் அனைத்து காலைகளுக்கு அரிட்டாபட்டி ஆசை தம்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் முன்னாள் கபடி வீரர் விஜய் முருகன் நினைவாக பெரிய கருப்பன் என்ற சஜீவன் வழங்க ஆயிரத்தி ஒன்றையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தரை ஒன்றல்ல இரண்டல்ல பதினாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் பார் டென் நிமிடம், கடைசி பத்தே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம், பத்தே நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கடம்பூர் ராஜா நினைவாக நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாட்டினுடைய ஜாம்பவான் சுமதி சகமித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய மாலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இந்த ரோட்ல இருக்க வண்டி எடுத்துருங்க, ரெண்டு பேர் நிற்கிறாரு, எடுத்துருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
கடம்பூர் ராஜா நினைவாக சுமதி சமி
அரிட்டாபட்டி சகமித்ரா அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம்
பொன்னமராவதி ஒன்றியம் வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆலவயல் நாடு இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தழும்புகளால் கோத்து தோள்களால் போட்டிய மேடையின் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் என்பவன் ஒரு நொடி கவனம் தவறினால் சிறுகாக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி இறக்கும் நாயகன் என்பவன் பெற்றோரை தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்தும் வீரம் குறையாது. தனக்கோ வில்லை மனிதவன அவனையும் வீரனாக்க துடிக்கும்
நாயகன் நம் தமிழர். வீட்டுக்கு வீடு, ஊருக்கு ஊர் தலைவர், ஊர் கூடி நாள் குறித்து மரங்கோடி உறவைத்து கரங்கூடி வரந்திருந்து வணங்கி துவங்கின வரவில்லை. எனதானவனுக்கு என்னால் பெறமான ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை. ஊரே சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் பெருமகனார் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஜல்லிக்கட்டு நாயகன் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் பெருமகனார் விஜயபாஸ்கர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடம்பூர் ராஜா நினைவாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
பட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி
நெற்றி திலகமிட்டு நிறைமாலை சூட்டி
மண்ணள்ளி கைகோத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பார்க்கிறோம்.
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை ஏர்வைக்கு விழித்தாடி
இளங்குத்தி மண்ணோம் தெய்வ விளக்கு திகைத்திட
காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
அழகிய நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
கடம்பூர் ராஜா நினைவாக
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கடம்பூர் ராஜா நினைவாக
அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைத்து ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்துள்ள மனித வெள்ளத்தில் பிறந்து மக்கள் வெள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அழகாய் இணைந்து ஆறாய் இருந்து பறந்து சிறந்து செம்மாந்து படைத்து நிற்கும் தலைவி ஈரக்கரத்தால் தலை நின்று தமிழை போல் தலை நிமிர்ந்த தலைவி அன்பை சகோதரி தென்னாட்டின் கதாநாயகி இந்நாட்டின் பிதாமகர் ஆர் எம் தீவிரா நாச்சியார் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நம்மோடு வரவேற்று அவர்களது விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு கொண்டு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா? கடைசி நான்கே நிமிடங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதிலே சிறப்பதற்காக வருகை புரிந்துள்ள முன்னாள் சுகாதாரத்துறையின் அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு சட்டமன்றத்தின் உறுப்பினர் விஜயபாஸ்கர் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணிய நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடு மேனியா, நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்,
கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், நாளை வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலையுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்னமராவதி
கடைசி இரண்டே நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
முன்னாடி இருக்கிறவங்க வந்துருங்க. கடைசி நிமிடங்கள் எனக்கு வந்துருங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கடம்பூர் ராஜா நினைவாக
அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு ஸ்ரீ வேட்டை கால கருப்பர்கள் வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்திரன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே, டீம் டீம் கேப்டன் வந்துருங்க.
ஹலோ,
லைவ் சேனல் பேர் என்ன?